புதுசு புதுசாக உங்களுடைய மனசில் சிந்தனைகள் வரும் அதாவது கிரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சிந்தனைகள் புதிய பாதைகள் உங்களுடைய பாதைகள் புதுசாக இருக்கிறதுக்கான ஆயத்தங்கள் நடைபெறும் அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தார் உற்றார் உறவினர் இவர்களோடு சேர்ந்து நல்ல தருணங்களை நீங்கள் ஏற்படுத்த போகிறீங்க மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் இந்த நன்னாளில் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட நல்ல பெயர் கிடைக்கும் புகழ் கிடைக்கும் செல்வாக்கு கிடைக்கும் குழந்தைகள் கூடி மகிழ்ச்சிகரமான ஒரு சூழலை வீட்டில் ஏற்படுத்தும் சிரிப்பு சந்தோஷம் மகிழ்ச்சி இதுதான் இன்றைய செய்தி ரிஷபராசிக்காரர்களுக்கு சில தடைகள் இன்று ஏற்பட வாய்ப்புண்டு தடைகள்னு சொன்னா இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து போய் கேஸ் பில்லு கட்டலாம் இல்லை வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா அந்த காரியத்தை செய்ய முடியாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடன் கொடுத்து யார்கிட்டையாவது திருப்பி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் அவரை ரீச் பண்ண முடியாது இன்றைக்கி ஏதாவது பண வரவு இருக்கணும் அப்படின்னா தாமதப்படலாம் இதெல்லாம் நாளுடைய முதல் பகுதியில் நாளுடைய இரண்டாம் பகுதியில் உங்களுக்கு ஏற்ற சூழ்நிலை ஏற்படும் நீங்கள் கால் பண்ணவர் திரும்பி கால் பண்ணி உங்களுக்கு எப்போ பணம் தரலான்னு கேட்கவர் அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணலைன்னு ஒருத்தர்ட்ட பேசியிருக்கீங்க இன்டர்வியூ பற்றி அவங்களே உங்களுக்கு திருப்பி வந்து அப்டேட் பண்ணுவாங்க இப்படி இரண்டாம் பகுதி சிறப்பாக இருக்குது முதல் பகுதியில் சில தாமதங்கள் இருக்குது எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது இன்றைக்கி முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது சத்தியநாராயண சுவாமிக்கு ஒரு சின்ன பூஜை செஞ்சீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடைபெறும் அதே மாதிரி உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான்ஸ் எல்லாம் ஜெயிக்கிறதுக்கான உதவியை அது செய்யும் மிதனராசி என்பர்களுக்கு மனம் நிம்மதி அடையும் சாந்தம் அடையும் இன்றைய நாளில் மிதனராசிக்கு என்ன ஒரு செய்தி அப்படின்னா பல போராட்டங்களுக்கு பிறகு உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அது மட்டும் இல்லை உங்கள் மனசு உங்களை அறியாமல் ஒரு திருப்தி அடையும் ஒரு வேலையை செஞ்சு முடித்த ஒரு சந்தோஷம் ஏற்படும் மிகப்பெரிய ஒரு நடக்காத ஒரு விஷயங்கள் அதை நான் நடந்து முடிஞ்சிருச்சு நிம்மதியாக முடிஞ்சிருச்சு ஸ்மூத்தாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு கன்டென்மெண்ட் இருக்கும் அப்படிப்பட்ட ரொம்ப ஃபேவரபுளான ஒரு நாள் தான் இன்னைக்கு உங்களுக்கு கடகராசி என்பவர்களுக்கு சற்று மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் வரக்கூடிய நாள் மனம் கொஞ்சம் அப்படிப்படி தடுமாறும் இந்த மனம் போது வார்த்தைகள் செயல்கள் சொற்கள் எல்லாம் வேற மாதிரி போகும் இந்த மாதிரியான ஒரு நாளில் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் தேவையில்லாத பேசுறதை தவிர்க்கணும் தேவையில்லாதவங்களை பார்க்கறத தவிர்க்கணும் தேவையில்லாத விஷயங்களில் முக்கியமாக ஈடுபடக்கூடாது அமைதியையும் பொறுமையையும் காக்க வேண்டும் இன்னைக்கு தியானம் செய்வது சால சிறந்தது முடிஞ்சால் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் வேலும் மயிலும் துணைன்னு நூற்றி ஒரு தடவை சொல்லி முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்வது ரொம்ப நல்லதாக இருக்கும் இன்னும் முடிஞ்சதுன்னா யாருக்காவது தான தர்மம் உணவு அன்னதானம் செய்தீங்கன்னா அவ்வளவு சிறப்புமிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் சிம்மராசினியர்களுக்கு பொருளாதார வரவு அதிகரிக்கும் பண வரவு மேலும் பணமே வராது இந்த கடன் வராது அப்படின்னு முடிவு பண்ண கடன் இன்னைக்கு உங்களை தேடி வந்தாலும் ஆச்சரியப்படுத்துக்கில்லை அதே மாதிரி நீங்கள் ஒருத்தர்கிட்ட கடனை எதிர்பார்த்தோ பேங்க்ல லோன் அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது சேங்ஷன் ஆகி அந்த நியூஸ் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு எல்லாத்துக்கும் மேலே மனைவியினுடைய அன்பும் காதலும் பாசமும் இன்று நீங்கள் பெறுவீர்கள் அதே மாதிரி கணவனோட குடும்பம் மட்டும் சந்தோஷமாக இருந்தா வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க இன்னைக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை என்பது நிலவும் கண்ணிராசினியர்களுக்கு இறைவனுடைய சிந்தனை ரொம்ப அதிகமாக இருக்கும் அதாவது தன்னை தான் உணருதல் அப்படிங்கிறது தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் உண்டான சொல்யூஷன்னு சொல்லப்படுது நீங்க இறைவனை ஃபீல் பண்ணுவதற்கும் ஆண்டவனுடைய அருளை வந்து பெறுவதற்கும் உகந்த நாளாக இன்று பார்க்கப்படும் உங்களுடைய சிந்தனைகளை திறந்து வைத்துக் கொள்ள வேண்டும் பரந்த மனப்பான்மையோடு இன்று அந்த ஆண்டவனை வேண்டும் பொழுது நீங்கள் நினைத்த அத்தனை நல்ல காரியமும் நல்லபடியாக நடக்கும் பயமும் தேவையில்லை தயக்கமும் தேவையில்லை இன்னைக்கு தேவை தன் நம்பிக்கை துலாம் ராசினியர்களுக்கு இன்று ஆசைகள் அதிகமாகவும் எண்ணங்கள் அலைபாயும் இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் நம்மளுடைய பாதைகள் எப்பயாவது ஸ்லைட்டாக மாறும்போது இப்போ இந்த கோயிங் கெட்ஸ் டஃப் த டஃப் கெட்ஸ் கோயிங் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இந்த பாதைகள் ஸ்லைட்டாக மாறும்போது வேறு பாதையில் வாழ்க்கையே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நல்லதுலேயும் சரி கெட்டதுலையும் சரி கெட்டது வரும்போது நிறுத்தி நிதானமாக பாஸ் பட்டன் அமுத்தி நம்ம செய்கிறது கரெக்டாக நம்ம நினைக்கிறது கரெக்டாக நம்ம எண்ணங்கள் கரெக்டாக நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் கரெக்டான ஒரு தடவை யோசனை பண்ணி பார்த்துக்கணும் தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்கவும் ராசிம்பர்களுக்கு மனம் ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் அதுக்கு என்ன காரணம் உங்களுடைய கடமைகளை நீங்க கரெக்டா இன்னைக்கு செய்து முடிப்பீங்க அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டியது கட்டின புருஷம் கொண்டாடிக்கு செய்ய வேண்டியது குழந்தைகளுக்கு செய்ய வேண்டியது நண்பர்களுக்கு செய்ய வேண்டியது வேலையை ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க வியாபாரம் பார்க்குறீங்க அங்கே செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் கரெக்டாக செய்யும் பொழுது என்றைக்குமே நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் அப்புறம் எதிர்காலத்துல எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லையா இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே செஞ்சிட்டோம்னா நாளைய பற்றிய கவலைய பத்தி நாம ஏன் என்ன நடந்தாலும் நல்லதுக்குதான் அப்படின்னு எதிர்கொண்ட பார்வையோட நீங்க தாராளமா போகலாம் தனுசுராசி நேர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப வெற்றிகரமான நாளாக வருது அதாவது ரொம்ப மாசமாக வருஷமாக சில நடக்க முடியவே முடியாத சில ஜெயிக்கவே முடியாத விஷயங்களை இன்னைக்கு நீங்க வெற்றி கொள்வீர்கள் எதிரிகளை பந்தாடப் போகிறீங்க எல்லா சோதனைகளையும் தாண்டி சாதனைகளாக மாற்ற போகிறீங்க உங்களுடைய வரலாற்றை நீங்கள் பதிக்கப் போகிறீங்க இன்றைய நாள் மறக்க முடியாத சில நினைவுகளை உங்களுக்கு தரும் மகராசி என்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காணப்படும் இதனால் வரை சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து வந்தாலும் சரி ஒரு கபம் ஒரு ஃபீவர் ஒரு சின்ன சின்ன வந்து ஒரு உடல் வலிகள் அங்கங்கே இருந்தாலும் எல்லா உபாதைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒன்று அடிக்கடி ஆஸ்பத்திரி போகிறவங்களா நீங்கள் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய வியாதிக்கு ஒரு முற்றுப்புலி என்று அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மருத்துவ செலவெல்லாம் நிறையா பண்ணுறவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்னா இன்றைக்கிலேருந்து அந்த மருத்துவ செலவை இல்லாமல் கூட ஆகும் அது ரொம்ப முக்கியம் ஆக இன்றைக்கி நீங்கள் நல்ல சந்தோஷமாக இருக்கலாம் மகிழ்ச்சியோடு இருக்கலாம் கவலை தேவையில்லை கும்பராசினியர்களுக்கு எந்த விஷயத்தையும் நீங்கள் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க போகிறீங்க உங்களுடைய ஆஃபீஸில் செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும் இல்லை வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும் ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயம் செய்ய முடியல பெண்டிங்லேயே இருக்குன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் முடிக்க போறீங்க உங்கள் மனசில் ஏற்படக்கூடிய அத்தனை எண்ணங்களுக்கும் சிறப்பான விடை கிடைக்கும் அதாவது குழப்பமாக இருந்ததுலையா பல ஆண்டுகள் அஷ்டமசனி ஏழரை சனி காலகட்டங்கள் கூட சொல்லுவாங்க மனம் குழப்பமடையும் உங்களுக்கு ஜென்மசனி நடக்கிறதுனால இந்த குழப்பமான சூழலிருந்து வெளியே வர போறீங்க மனம் தெளிவு பெறும் அந்த மாதிரி அற்புதமான தான் நீங்க இருக்கீங்க மீனராசி என்பர்களுக்கு ஆமைகளிலேயே ரொம்ப மோசமான ஆமை இயலாமை கூட கிடையாது பொறாமைன்னு சொல்லுவாங்க ஆக இன்னைக்கு உங்க மனம் மற்றவர்களை பார்த்து சில மாதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால இந்த விஷயத்தை சொல்றோம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பயோ கிளாக் இருக்கு சில பேர் இருபது வயசுல பறக்குறாங்க இருபத்தஞ்சு வயசில் வேலை கிடைக்குது முப்பது வயசுல கல்யாணம் ஆகுது முப்பத்தஞ்சு வயசுல குழந்தைகள் நாற்பது வயசுல வீடு வாசல் பங்களான்னு செட்டில் ஆகிறேன் பல பேர் இருபது வயசில் வேலை கிடைக்காம லேட்டாக கல்யாணம் ஆகி லேட்டாக குழந்தை பிறந்து ஆனாலும் மிகப்பெரிய அளவில் ஐம்பது வயதுக்கு பிறகு சாதனைகளை படைக்கிறார்கள் வரலாறுகளை படைக்கிறார்கள் அப்படிக்கு ஒரு ஆயிரம் உதாரணம் இருக்குது ஆக ஒவ்வொரு உங்கள் பயோ கிளாக்குக்கு மட்டும்தான் நீங்கள் வாழணும் லெஃப்ட் சைடு ரைட் சைடு நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை ஆக எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் தைரியமாக நடைபெறும் இன்று இருபத்தி ஒன்னு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளி தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் thank <laughs> you